நம்ம விஜய் சார் பத்தி உங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டு தமிழ் சினிமாவில் முன்னேறி தற்போது தமிழ் சினிமாவின் ஒரு முன்னணி நடிகராக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. இவர் நடித்த படங்கள் ஏகப்பட்ட படங்கள் ஹிட் தான். ஆனா இப்போ வரைக்கும் ஒரு பிளாக் பஸ்டர் படம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது இவர் நடித்த கில்லி அப்படின்ற ஒரு படம் தான். செம்ம படம். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல இந்த படம் ரொம்பவே வெற்றிகரமாக போச்சு அப்படின்றதுலாம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஸோ என்ன மேட்ரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த படத்துல வந்துட்டு இவருக்கு தங்கச்சியா வந்துட்டு புவனா அப்படின்ற ஒரு கேரக்டர்ல ஒரு குட்டி பொண்ணு நடிச்சிருப்பாங்க, கண்ணாடிலாம் போட்டுக்கிட்டு. ஸோ அந்த புவனா கூட தான் வந்துட்டு விஜய் சாருடைய அதிகபட்சமான காமெடி சீன்ஸ்லாம் அந்த படத்துல இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி குட்டி பொண்ணா இருந்த புவனா தற்போது எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய உண்மையான பெயர் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜெனிஃபருங்க. இவங்க வந்துட்டு தீயா வேலை செய்யற குமார் அப்படின்ற ஒரு படம் இருக்கு பார்த்தீங்களா. ஸோ அந்த படத்துல வந்துட்டு நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த படத்துல வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு தான் வருவாங்க. நம்ம ஹன்சிகாவுடைய தோழியா வருவாங்க. தற்போது இவங்களுடைய ரொம்பவே ஹாட்டான புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. புவனா ஏற்கனவே வந்துட்டு சில நாடகங்களில் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இவங்க படத்துல வந்துட்டு நடிப்பதற்கு ரொம்பவே முனைப்புடன் இருந்து வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் இவங்களுக்கு ஏற்ற கதாபாத்திரம் அமையல. தற்போது நான் கவர்ச்சியாக நடிப்பதற்கும் தயார் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இப்படிப்பட்ட கவர்ச்சியான புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டு வந்துட்டு இருக்கு. இந்த புகைப்படத்தை பாருங்க, கில்லி படத்துல நடிச்ச அந்த குட்டி பொண்ணா இது அப்படின்னு கண்டிப்பா உங்களுக்கே வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே ஹாட்டான புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் இவங்களே உலாவிட்டிருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட